இலங்கை கடற்படை இராணுவத்தால் நம்முடைய மீனவ சொந்தங்கள் தொடர்ச்சியாக சிறைபிடிக்கப்படுவது, சுட்டுக் கொல்லப்படுவது, படகுகளை பறித்து வலைகளை கிழித்து படகுகளை அரசுடைமையாக்கி ஏலம் விடுவது, இது போன்ற கொடுந்துயரங்கள் பல ஆண்டுகளாக தொடர்ந்து நடக்கிறது. இது தொடர்கதையாக இருக்குது. எங்களுக்கு, எங்கள் உயிருக்கு, எங்கள் உணர்வுக்கு, எங்கள் வாழ்வுக்கு ஒரு துளி மதிப்பளிக்காத அரசுகள் தான் இங்கே தொடர்ந்து இயங்கி வருது. அது மாநில அரசோ இந்திய ஒன்றிய அரசோ எந்த அரசு இருந்தாலும் எங்களை ஒரு பொருட்டாவே நினைக்கிறது இல்லை. வெறும் ஓட்டு. எங்களுக்கு ஒரு உணர்வு இருக்குது, உயிர் இருக்குது, எங்களுக்குன்னு உரிமை இருக்குது, வாழ்க்கை இருக்குது. அதை பற்றி கவலை கிடையாது. எங்கள் வாக்கை பற்றி கவலைப்படுகிற இந்த தலைமைகள், இந்த ஆட்சியாளர்கள் எங்கள் வாழ்க்கையை பற்றி கவலைப்படுவது இல்லை. கள்ளச்சாராயம் குடித்து இறந்தால் 10 லட்சம் கொடுக்குற இந்த அரசு, இந்த அதிகாரம், ஒரு மீனவர் இறந்தால் அவர் குடும்பத்துக்கு என்ன உதவி செய்யுதுன்னு நீங்கள் பார்க்கலாம். படகை பறித்து கொண்டால் அவர்களுடைய வாழ்வாதாரம் மொத்தமும் பறிபோகுது. இது இவ்வளவு பெரிய நாட்டிற்கு ஒரு பெருத்த அவமானம், ஒரு நாட்டு அவமானமாக தான் நீங்கள் கருதணும். ஒரு சின்ன நாடு, இந்த நாட்டில் ஒரு மாநில அளவு கூட இல்லாத ஒரு நாடு, இவ்வளவு பெரிய துணைக்கண்டத்தினுடைய குடிமக்களினுடைய படகை பறித்து கொண்டு அதை அரசுடைமையாக்கி ஏலம் விடுவதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு அதிகாரத்தை எப்படி பார்ப்பது? இந்த நாடு, இந்த நாட்டின் இராணுவம் எங்களை பாதுகாக்கும் என்கிற நம்பிக்கை என் இன மக்களுக்கு எப்படி வரும்?